இந்த இடையில பதிக பாடல் நிறைய இருக்குது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாற இந்த திருத்திணை நகர்னு ஒரு ஊர். அந்த திருத்திணை நகர் இங்க யாராவது போயிருப்பீங்க, தரிசனம் பண்ணியிருப்பீங்க, ஐயா எல்லாம் போயிருப்பாங்க. அந்த ஊர்ல பாடுற ஒரு பாட்டு பரிந்த சுற்றமும் நம்முடைய உறவினர்கள் எல்லாம் மற்ற வன் துணையும். ஒரு நாளைக்கு போனா சொந்தக்காரங்களாம் வருவாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் இருப்பாங்க. ஆனா பலரும் கண்டு அழுது எழ உயிர் உடலை பிரிந்து போம் இது நிச்சயம். அறிந்தால் இது பேதை வாழ்வு எனும் பிணக்கினை தவிர்ந்து கருந்தடங்கண்ணி பங்கனை உயிரை காலகாலனை கடவுளை விரும்பி செருந்தி செம்பொன் மலர் திருத்திணை நகருள் சிவக்கொழுந்தினை சென்று அடைந்தேனே, சென்று அடை மனனே. தன்னோட மனசுக்கு சொல்றார் நிலையாமையை பற்றி சொல்லி. அழகான பொண்ணு, நம்பாண்டார் நம்பியோட பொண்ணு, மணவரையில வந்து உட்கார்ந்தாரு. சாமி தடுத்தாட்கொண்டாரு. அப்புறம் பார்த்தாரு, மெய்ப்பொருள்னு தெரிஞ்சது, கிளம்புனாரு. இப்ப வந்து எங்க வந்துட்டு இருக்கிறாரு, வழியில அப்படியே போயிட்டே இருக்கிறாரு. போற போது நிலையாமைய நினைக்கிறார். பின்னால அப்புறம் சொல்றார், வாழ்வாவது மாயம் மண்ணாவது திண்ணம் பாழ்போவது பிறவிக்கடல் பசி நோய் செய்த பரிதான் தாழாது அறம் செய்மின் தடங்கண்ணான் மலரோன் கீழ்மேலுற நின்றான் திரு கேதாரம் எனீரேன்னு அப்புறம் பின்னாடி பாடுறாரு. அது வேற. இப்போ இளமையான அந்த இளமை மீக்கூற இருக்கிற அந்த வயதுல நிலையாமைன்னா என்னன்னு பாடுறாருங்கிறதுக்கு இந்த செய்தி. சரி ஐயா, இப்ப மனசுக்கு நிலையாமையை பத்தி சொன்னாரா? அந்த பதிகத்துல சொல்றாரு. அப்பவே இவர் பிரபலமாயிட்டாரு. எப்ப திருவெண்ணைநல்லூர்ல தடுத்தாட்கொள்ள பெற்ற அடுத்த நிமிடமே இவர் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டார். நாடெல்லாம் இவருடைய கதை தெரிஞ்சு போச்சு. அத அவரே சொல்றாரு, நாடெல்லாம் புகழ் நாவலூராளி நம்பி வன்றொண்டன். இந்த பதிகத்தை பாடுற. எப்படி இதுல அவரோட சுய பெருமையை பேசல, நாடெல்லாம் புகழுகிற தகுதி வாய்ந்த தான் சொல்ற நிலையாமையை பத்தி அதை தெரிஞ்சுக்க. எல்லாமே வேணும் உலகத்துல, செல்வம் வேணும், பேர் வேணும், புகழ் வேணும், எல்லாமே வேணும். ஆனா அதுல பற்றோட இருந்து அதில் இருக்கக்கூடாது. அது தேவை. தாமரை இலையில தண்ணீர் மாதிரி இருக்கு. இப்போ ஒரு முன்னொரு உதாரணம் சொன்னோம்னா உங்களுக்கு அருமையா புரியும். தாமரை பூ இருக்கு, தாமரை அது எங்க இருக்குது? சேத்துல இருக்குது. அது எங்க இருக்குது? சேத்துல. அது என்ன செய்யுது? சேத்துல தான் செந்தாமரை இருக்குது. அது மேல வந்து அரும்பு என்னாவது மலர்ந்து எதை பாக்குது? சூரியனைவே பாக்குது. சூரியன் எதை பாக்குது? தாமரை பூவை பாக்குது. இல்லையா? இல்லையா? அப்ப உலகியல்ல நீ இரு, மனைவி வேண்டும், மக்கள் வேண்டும், செல்வம் வேண்டும், பேரு புகழ் எல்லாம் வேணும். அழகா ஐயா வாரி இவ்வளவு அழகா கீழே சமையல் நடந்துகிட்டு இருக்கு. இங்க செய்யற பிரசாதம்னா அதுக்கு ஒரு தனி இறைவனுக்கு படைச்சு அந்த பிரசாதம் அழகா எல்லாரும் நிகழ்ச்சி முடிஞ்சு சாப்பிடுறோம். பூமாலை போடணும், போக வர எவ்வளவோ செலவுகள் இருக்கு. பொருள் வேணுமா வேண்டாமா? முனிவராயினும் முன்னுவ பொன்னான் முடியும்னா அப்படி நீ முனிவனாவே இருந்தாலும் பெரிய ராஜகோபுரத்தை கட்டினாரு திருச்செந்தூர்ல ஒரு துறவி. இன்னைக்கு அவ்வளோ பெரிய அம்மணி அம்மாள் கோபுரம் யாரு? அந்த அம்மா பெண் துறவி. அப்ப முனிவராயினும் முன்னுவ பொன்னான் முடியும். இவரும் பொண்ணுக்கு தான் பாடினார். எல்லாம் சொல்லுவாங்க, சம்பந்தன் தன்னை பாடினான், என்னப்பன் என்னை பாடினான், சுந்தரன் பொன்னை பாடினான் எல்லாம் கதையெல்லாம் சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க. எதுக்கு பாடினாரு? எதுக்காக பொன் வேணும்னு பாடினாரு? அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஓ பொன் வேணும்னு தெரியும், பொண்ணு வேணும்னு தெரியும். அதனால என்னன்னா அந்த நிலையில இந்த கருத்தை மனசுல வச்சுட்டு நாடெலாம்புகள் நாவலூராளி நம்பி வன்றொண்டன் இந்த உரைத்த பதியத்தை பாடினா முத்தியாவது பரகதி தானே அப்படின்னு பலன் சொல்றார். சரி, இப்ப அங்க இருந்து அப்படியே தில்லைக்கு போறார். தில்லை.